நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் Athiyan Aathirai இயக்கத்தில் அட்டகத்தி Dinesh, Kalaiyarasan, ரித்விகா, வின்சு சாம், முத்துக்குமார், அதே நேரம் அருள்தாஸ், டான்சிங் ரோஸ் சபீர் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தோட நடிச்சு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அரசியல் பேசக்கூடிய ஒரு டைட்டான எமோஷனல் படமாக வெளிவந்திருக்கிறது தான் தண்டகாரண்யம். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜே டாமினிக்.
அதை மற்ற மலைவாசிங்க பார்த்து அவனை போல் ஆகணும்னு நினைப்பாங்கல்ல, அது போதும்.
தண்டகாரண்யம் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு வனத்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய Kalaiyarasan நேர்மையாக இருக்கிற ஒரே காரணத்தினால சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அதாவது அவருக்கு வேலை போயிடுது. அரசு வேலை போனதுனால தலை குனிகிற தன்னோட குடும்பம், தன்னோட உடைமைகளை இழந்தாலும் உரிமைகளை இழந்தாலும் எப்படியாவது தான் தம்பியை ஒரு அரசு அதிகாரியாக மாற்றிடணும்னு சொல்லி துடிக்கக்கூடிய அட்டகத்தி Dinesh ஒரு பக்கம், அதே நேரம் தன்னோட மகனை அரசு அதிகாரியாக தான் பார்க்கணும், அதுதான் என்னோட உயிர் இருக்கிறதுக்கான கடைசி ஆசைன்னு நினைக்கக்கூடிய தன்னோட குடும்பம் ஒரு பக்கம். இப்படியா தன்னோட குடும்பத்துக்காக அரசு அதிகாரியாக மாறணும்னு நினைக்கிற Kalaiyarasan அதே நேரம் அவர் அரசு அதிகாரியாக மாறினா மட்டும்தான் அவரோட காதலி இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு இக்கட்டான எமோஷனல் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிறார்.
உன்னையும் நம்ம காதலையும் சேர்ந்த தாண்டி இந்த காடு.
ஒரு கட்டத்தில் இது எங்கே மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ராணுவ அதிகாரியாக மாறிடும், ஓகே நம்ம வந்து ஒரு மிலிட்ரியில் சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அவரை ஒரு பிரைவேட் கேம்பில் சேர்த்து விடுறதுக்கான ஒரு வழிவகையாக அமையுது. இப்படியா ஒரு ராணுவ அதிகாரியாக மாறிடும் அப்படிங்கிற ஆசையில் அவர் ஒரு பிரைவேட்டான கேம்பில் போய் சேர்றார், மிலிட்ரி கேம்பில். அது அது பின்னாடி தான் தெரியுது அது ஒரு ஃபேக்கான மிலிட்ரி கேம்ப் அப்படின்னு சொல்லி. அப்படி ஃபேக்கான மிலிட்ரி கேம்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, எதுக்காக அந்த கேம்பை நடத்துகிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்கள் என்ன அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கமும், நக்சல்கள் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்படுற நிறைய அப்பாவி மனிதர்கள் என்னென்ன மாதிரியான சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இன்னைக்கு சமூகத்தில், இன்னைக்கு இந்தியாவில் நிறைய இடங்களில் நக்சலைட்டுகள் சுட்டுக்கொலை, நக்சலைட்டுகளை வந்து பயங்கர தாக்குதல் நடத்தினதுனால அவங்களை திருப்பி நடத்தி கொண்டுட்டோம்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய நிறையா செய்திகளுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான உண்மைகளும் எந்த மாதிரியான அப்பாவிகளும் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தமான அரசியலை ரொம்ப தைரியமாக முன்னெடுத்து எடுத்திருக்காரு இங்க Athiyan Aathirai. அதே நேரம் ஒரு கம்யூனிசத்துக்காக மக்களோட சம உரிமைக்காக போராடக்கூடிய அட்டகத்தி Dinesh ஊர்ல போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அது வந்து எந்த மாதிரியான போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதி போராட்டம் கிடையாது, ஆயுதம் ஏந்திய போராட்டம். ஒரு பக்கம் ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் அடிமைகளுக்கு அடிமைத்தனத்துக்கும் எதிராக போட போராடக்கூடிய கம்யூனிசம் பேசக்கூடிய அட்டகத்தி Dinesh உம், இன்னொரு பக்கம் ஒரு தெரியாம ஒரு ஃபேக்கான கேம்ப்ல மாட்டிக்கிட்ட Kalaiyarasan எப்படி அதுல இருந்து வெளியில வர்றாரு, அங்க நடக்கக்கூடிய அரசியலை எப்படி வெளியில எடுத்து சொல்றாரு அப்படிங்கிற முழுக்க முழுக்க ஒரு சீட்டோட எட்ஜில் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு டைட்டான ஒரு த்ரில்லரை, ஒரு டைட்டான அரசியல் பேசக்கூடிய ஒரு படம் தான் தண்டகாரண்யம். இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன்.
மத்ராசி.
நாங்கெல்லாம் ஒரு காலத்துல இந்த சட்டை பார்த்தாவே பயப்படுவோம்டா. இன்னைக்கு நான் பெத்த பிள்ளை இந்த சட்டை போட்டு வரும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
முதல்ல இந்த படம் நகரும் விதம் அப்படிங்கிற பேசுறதுக்கு முன்னாடி இங்க Athiyan Aathirai அவரை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். சமரசமே செய்து கொள்ளாத ஒரு கம்யூனிசவாதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இங்க நம்ம Athiyan Aathirai. ஒரு பக்கம் Pa Ranjithக்கும் Athiyan Aathirai-க்கும் உள்ள கருத்துக்கள் முரண்கள் இருந்தாலும் அவங்களோட படைப்புல எப்பயுமே ஒரு விஷயத்தை முன்னோக்கி எடுத்துட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருந்தது.
அண்மையில் அவர் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பார், அட்டகத்தி Dinesh வந்து அந்த இரும்பு கடையில் கோவப்பட்டு ஓனர் அடிச்சிருக்கலாம், ஏன் அடிக்கல அப்படின்னு கேட்டால் ஒரு இயலாமையின் உச்சக்கட்ட கோவங்கிறது அழுகை அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த எடுத்திருக்கக்கூடிய ஒரு Athiyan Aathirai இந்த படத்தை எப்படி எடுத்திருப்பாருன்னு ஒரு எதிர்பார்ப்பாக கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இவங்களோட காம்போவும் ஒரு பக்கம் படத்தோட டீசர் பார்க்குறோம், ட்ரைலர் பார்க்குறோம், அதில் வர ஃப்ரேம்ஸ் பார்க்குறோம், கலர் பார்க்குறோம். ஓகே, ஏதோ ஒரு பயங்கர டார்க்காக சொல்ல வராங்க அப்படின்ற நேரத்தில் நான் டார்க்காக மட்டும் இல்லை, நடந்த ஒரு உண்மையான விஷயத்தை இங்கே நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் அந்த படம் நகர ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் அட்டகத்தி Dinesh, அவர் வந்து நமக்கே தெரியும், ரீசெண்டாக அந்த லப்பர் பந்து படத்துலேருந்தே அவரை நம்ம எந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கெத்து Dinesh னு எல்லாம் சொல்லலாம். ஆனால் நான் ஏன் அட்டகத்தி Dinesh சொல்கிறேன் அப்படின்னா, இது லப்பர் பந்துக்கு முன்னாடி உருவான ஒரு படம் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து இப்போ Thandakaaranyam அப்படிங்கிற லப்பர் பந்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த பொலிட்டிக்கலாக மூவ் ஆகுதுன்னு சொல்கிறேன் தெரியுமா, அதுதான் இவங்களோட ரைட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. படம் ஆரம்பத்துலேருந்து படத்தோட எண்டிங் கிளைமேக்ஸ் வரையுமே எந்த இடத்துலையுமே ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டோ இல்லைனா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நார்மலான ஒரு ஆஸ்பெக்ட்லேயே கிடையாது. ஒரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு ஃப்ரேம்ஸ்லையும் ஒரு ஒரு டைலாக்லையும் இங்கே சமூகத்தில் புரட்சி சொல்கிறது, கருத்து சொல்கிறது மாதிரியான ஒரு விஷயம் தான் போகுது. அதாவது கருத்து ஊசி இறக்கலை, கருத்து ஊசியெல்லாம் போடலை, சமூகத்தில் நடக்கிற அடக்குமுறைகளும் அவல நிலைகளும் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் வந்து இங்கே போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வனத்துறை அதிகாரியாக இருக்கும்போது Kalaiyarasan என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறாருன்னு இருக்குல்ல, அங்கே அதிகாரிகள் செய்யக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், அவங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் செய்யக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், இங்கே அதிகாரிகள் யாருக்காக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாங்கல்ல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளுமே not for people, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக அவங்க வேலை பார்க்கல, அவங்க ஒரு அதிகார வர்க்கத்துக்கோ ஒரு ஆளுமை வர்க்கத்துக்கோ தான் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத மறுபடியும் வந்து சட்டையராக சொல்லியிருக்காரு. அருள்தாஸ் அப்படிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சராக அது ஹையர் பொசிஷனாக இருக்கார். யாருக்கு அப்படின்னா Kalaiyarasan உக்கு. அவர் யாருக்காக வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. Kalaiyarasan அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்காக அவங்களோட நலனுக்காக ஒரு வேலையை பார்த்து உண்மையாக இருக்காரு. ஆனால் அருள்தாஸ் யாருக்காக உண்மையாக இருக்காரு? ஸோ என்டையர் ஸ்டோரியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முழு எப்படி சொல்கிறது அதிகாரம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு எலைட் பீப்புளுக்கோ இல்லைனா அதிகாரம் இல்லைனா வந்து அரசியல் சார்ந்த வர்க்கத்துக்கோ தான் வேலை பார்க்குது அப்படிங்கிறத படத்தோட ஆரம்பத்துலேருந்தே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் வந்து ஒரு பண்ணையார் இருப்பார். இது வந்து ஸ்பாய்லர் ஃப்ரீ அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பண்ணையாரை ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து ஒரு அரசு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த அதிகாரிகள் எப்படி உள்ள புகுந்து Kalaiyarasan எப்படி வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட அந்த அரசியலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து திரும்ப அந்த இடத்துல காமிச்சிருக்காரு Athiyan Aathirai. சரி, ஓகே, இந்த இடத்துல தான் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இயலாமையும் ஒரு எப்படி சொல்கிறது, நான் ஆல்ரெடி தோற்று போயிட்டேன், என்கிட்டே நான் ஒரு மரண வழியில் இருக்கேன், என்கிட்ட வந்து நீ எப்படி இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கலாம். அதை வந்து திரும்ப Athiyan Aathirai இங்கே காமிச்சிருக்காரு. அதாவது எப்பயுமே ஒரு வலியவன் எளியவன்ட்ட தான் எடுப்பான் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அதே மாதிரி ஒரு வலியவன் ஒரு எளியவன்ட்ட தான் எடுத்துகிட்டு போகிறான். ஆல்ரெடி வேலை போயிட்டு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய Kalaiyarasan ஒரு பக்கம், அது அந்த தவறை தட்டி கேட்க போகிற Dinesh ஓட கோபத்தை பார்க்குற ஒரு நபர் என்ன பண்ணுவார்னா, ஓகே இவன் தான் கரெக்டான பர்சன் சொல்லி போய் சூஸ் பண்ணி அவரை ப்ரைவேட் கேம்பில் வந்து தன்னோட தம்பியை சேர்க்கறதுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் சேர்க்க வைக்கிற மாதிரியான ஒரு ரைட்டிங்லாம் பார்க்குறப்போ இது எப்படி வேணால் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். இதை வந்து நார்மலாக ஒரு Kalaiyarasan எங்கேயோ வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்போ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்டையோ இல்லைனா ஏதோ ஒரு இடத்துல புலம்புறப்போ அங்கே வந்து ஒருத்தன் வந்து கேட்டு அது மூலமாக வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம Dinesh வந்து அந்த தப்பை தட்டி கேட்குறாரு அந்த கோவத்தில். ஏன்னா எமோஷனல் இருக்கவனை தான் என்றைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த எமோஷனல் இருக்கவனை யூஸ் பண்ணி Kalaiyarasan ஐ அந்த கேம்புக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த ரைட்டிங் ப்ராசஸ், அந்த விதங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ காடுகள்லையும் கலவரங்கள்லையும் அரசியல்களையும் இயலாமையிலையும் ஒரு அடிமைத்தனத்திலையும் நேர்மையிலையும் கஷ்டப்படுற இந்த ஒரு சூழலில் தான் ஒரு காதல் பூக்குது. அதாவது ஒரு நாம் ஒரு க கவிதை ஒன்று படிச்சிருப்போம், இத்தனை ரணங்களுக்கு நடுவுலையும் இவ்வளோ போர்க்களத்துக்கு மத்தியிலையும் ஒரு பூ பூக்கத்தானே செய்யுது அப்படிங்கிற ஒரு கவிதை ஒன்று படிச்சிருப்போம்ல. அதே மாதிரி இவ்வளோ கரடு முரடாக போயிட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு காதல் இருக்குது. அந்த காதல் தான் வின்சு சாமுக்கும் Kalaiyarasan உக்கும் இருக்கக்கூடிய காதல். தன்னோட குடும்பத்துக்காக ஒரு பக்கம் வந்து அவர் அரசு வேலை வாங்கணும் அப்படிங்கிற பட்சம் இருந்தாலும் அதே நேரம் தன்னோட வாழ்க்கையான வின்சு சாமுக்காகவும் அவர் அந்த வேலையை வாங்கியே ஆகணும். அவன் வேலை வாங்கிட்டு வருவான், கண்டிப்பாக நான் அவனை கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லி அவரோட அழுத்தமான காதல். இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டில் எப்படி அவங்களோட காதல் ஒரு அழுத்தமாக இருக்குமோ அதே அழுத்தத்தை வந்து இந்த படத்துலையும் கொடுத்துருக்காங்க. நீ என்ன வேணா சொல்லு, அவன் வேலையோட வந்தான் வரல, நான் அவனோட போயிடுவேன், இல்லை இங்கே தான் வாழுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த மேக்கிங் அப்படிங்கிறத பயங்கரமாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. இதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்டர்வல் பிளாக். ஏன்னா இது ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எமோஷனலுக்குள்ளே நம்ம வரல, நம்ம ஒரு வலிக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக் முடிஞ்சு இன்டர்வல் பிளாக் முடிஞ்ச ஓப்பன் ஆனதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃபில் எமோஷனலுக்குள்ளேயும் போகிறோம், ஒரு அக்ரெசிவ்க்குள்ளேயும் போகிறோம், ஒரு வியப்புக்குள்ளேயும் போகிறோம், ஒரு ஒரு சோகத்துக்குள்ளேயும் போகிறோம். இப்படியா வேரியஸ் ஆஃப் எமோஷன்ஸை செகண்ட் ஹாஃபில் கொடுக்க ஆரம்பிக்கிறார் Athiyan Aathirai. ஒரு பக்கம் டானாக்காரன் மாதிரியான ஃப்ளேவர் வருதுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லா இடங்களுமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதர் தென் டானாக்காரன், ஏன்னா டானாக்காரன் இதுவும் ஒரே மாதிரி வர்றதுக்கான காரணம் இந்த கேம்பில் நடக்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸ் செக்ஷன் அப்படிங்கிறதான்.
ரெகுலரா பாக்குற மாதிரி இல்ல. ஸ்குவாட் சவுதான் என்னோட ட்ரில் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா.
அந்த ட்ரில்லாக இருக்கட்டும், அந்த கன் செக்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்க டானாக்காரன் மாதிரி இருக்கலாம். பட் டு the core இங்கே ஒரு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காருல்ல, ஏன் ஷபீர் வந்து இப்படி இருக்காரு, ஷபீரோட கேரக்டர் உள்ள ஆர்க்கா இருக்குல்ல, ஸோ அவர் ஏன் அப்படி இருக்காருங்கிறதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறப்போ செகண்ட் ஹாஃப் நகர்ற விதம் பயங்கரமாக தான். அதுவும் இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் சினிமாத்தனம், அதாவது வந்து ஒரு நூலிலே தான். கர்ணன் படத்துக்கும் அசுரன் படத்துக்கும் ஒரு நூலிலே தான் வித்தியாசம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் அதிபயங்கரமாக கோவப்படுற தனுஷ் வந்து எல்லாரையும் வெட்டி நான் வந்து அமைதியாக இருக்கேன், நான் வந்து ஆக்ரோஷமாக எழுந்தேன்னா நீ தாங்க மாட்டேன்னு சொல்லி எல்லாரையும் வெட்டுவார். அது அசுரன். கர்ணன் படத்தில் அந்த ரூமுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நட்டி மாட்டிக்குவார். இவர் நினச்சிருந்தா அந்த கத்தியை வச்சு நட்டியை ஃபஸ்ட்டே வெட்டிடுறாங்க, அவர் நட்டி அடிப்பார். அதுதான் கர்ணனுக்கும் அசுரனுக்குமான வித்தியாசம். அதே மாதிரி இந்த இடத்துல சினிமாத்தனத்துக்கும் ரியாலிட்டிக்கும் இருக்க வித்தியாசத்தை கிளைமேக்ஸில் அவர் காமிச்சிருப்பார். கொஞ்சம் பிசிறு தட்டி இருந்தால், ஒரு விஷயம் மாறி இருந்தா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சினிமாத்தனமாக மாறி இருக்கும். சினிமாத்தனம் இல்லாமல் இதை ஒரு காம்ப்ரமைஸே இல்லாமல், ஏன்னா அண்மையில் பார்க்குறோம் எல்லாத்துலேயுமே ஒரு காம்ப்ரமைசிங் கிளைமேக்ஸ் இருக்கும். ஒரு காம்ப்ரமைஸ் கிளைமேக்ஸ் இல்லாமல் இதுதான் ரியாலிட்டி, இதான் நடக்கும், இப்படி நடந்தால் இதான் நடக்குங்கிற ரியாலிட்டியை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இது இந்த கிளைமேக்ஸுக்கு ஒரு பொருந்தும் விதமாக இருந்தது. இப்படியா படம் நகர்ற விதம், அதுக்கப்புறம் பிரேக், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ், இது மூணுமே டைட்டாக இருக்குது. அதே நேரம் இந்த படத்தில் எல்லா படங்கள்லையுமே இருக்க மாதிரி ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது. முதல்ல பாசிட்டிவ்ஸ் பார்த்துருவோம். பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட டிஓபியும் மியூசிக் டைரக்டர் தான். அந்த படத்தோட கேமராமேன் வந்து அவ அவ எப்படி வந்து ஒரு உணர்வு இருக்கணும். Athiyan Aathirai இந்த படம் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் கம்யூனிசவாதி, ஸோ கம்யூனிச கொள்கை எடுத்திருக்காரு. உள்ள அதே நேரம் மனித சமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. அவரோட ரியல் லைஃப்பில் நடந்த இந்த நிலம் எழுதி கொடுக்குறது, உடைமைகளை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் எடுத்திருக்காரு. ஆனால் கேமராமேன் வந்து இதே எமோஷனோட ட்ராவல் ஆனால் மட்டும்தான் இது மாதிரியான டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸையும் கலர்ஸையும் காட்ட முடியுன்ற பட்சத்தில் டிஓபி இந்த படத்தை செதுக்கியிருக்காருன்னு தான் சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரியான படங்களுக்கு கேமரா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ அந்த ஒரு விதத்தில் டிஓபி இந்த படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி எறிஞ்சிருக்கா. அதே நேரம் Justin Prabhakaran இந்த படத்துக்கு மியூசிக்கு ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸான மியூசிக் டைரக்டர் மாதிரி. ஏன்னா இந்த மாதிரியான கதைகளை கையில் எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டென்ஷனான ஒன்று. ஸோ அந்த ஒரு விதத்தில் Justin Prabhakaran பிஜிஎம்மாக இருக்கட்டும், அந்த ஷபீர் விசஸ் Kalaiyarasan ஆக இருக்கட்டும், ஒரு ஒரு எமோஷனல் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இதில் இருக்க கேஸ்ட் அண்ட் க்ரூ தென் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kalaiyarasan Dinesh ஐ தாண்டின கேஸ்ட் அண்ட் க்ரூ. முதல்ல வின்சு சாமை பாராட்டி ஆகணும். வின்சு சாம் வந்து அவங்களோட நடிப்பே இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான மீட்டரில் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துலையுமே அவங்கள வந்து கணிக்கவே முடியாது. ஓ இவ்வளோ தான் நடிப்பாங்க, ஸோ இந்த இதில் இப்படி தான் நடிப்பாங்க. ஒரு பிரேவான போல்டான வெயிட் பண்ணுற ஒரு காதலியாக அவங்க என்ன மாதிரியான நடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் அவர் சொல்ல வேணாம். If villainism is art, Muthukumar is artist அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வில்லத்தனம் வந்து ஒரு ஆர்ட்னா முத்துக்குமார் முத்துக்குமார் தான் அதுக்கு வந்து ஆர்டிஸ்ட்டுங்கிற மாதிரி தலைவன் இறங்கி இறங்கி கலக்கியிருப்பார். அருள்தாஸ் அவர் குரலை கேட்டாலே அவரை பார்த்தாலே வந்து வெறியேற மாதிரியான ஒரு அரசு அதிகாரியாக நடிச்சிருக்கார். ஸோ கேஸ்ட் அண்ட் குருவும் இந்த படத்தில் ஒரு பலமான விஷயம். இதெல்லாம் தாண்டி டைலாக் அப்படிங்கிற ஒன்று தான். கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் இருக்கும், பட் அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ப்ரீ கிளைமேக்ஸ் அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்கும். இது ஸ்பாய்லர் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க. வின்சு சாமு Kalaiyarasan உம் ஒரு இரவில் ரெண்டு பேரும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஒரு தப்பான நோக்கத்தில் இருக்காது. ரெண்டு பேரும் நடந்து பேசிட்டே இருவாங்க. ரெண்டு பேரும் ஆடைகள் இன்றி நடப்போம் அப்படின்னு சொல்லி, ஏன் ஆடைகள் இன்றி நடப்போம் அப்படின்னா விடியறதுக்குள்ளே இதுக்குள்ளேயே நடப்போம், ஏன் விடியறதுக்குள்ளே காட்டுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்லி Kalaiyarasan கேட்பார். என்னன்னா விடிஞ்சிருச்சாலோ இல்லை இந்த ஆறு முடிஞ்சிருச்சுனாலோ ஊர் வந்துடும். ஊர் வந்துட்டா ஊர் வந்துட்டா ஜாதி மதம் உன்கிட்ட காசு இருக்கா இல்லையா அப்படிங்கிற நிறையா விஷயங்களை நீ வந்து ஃபேக்காக மாட்டிக்கணும். நான் வந்து இந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, என்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி நீ ஊருக்காக பெருமை பேசிக்கணும். ஆனால் நீ ஊருக்குள்ளே இல்லாமல் வெளியில் வந்துட்ட அப்படின்னா நீ சாதாரண ஒரு ஆள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு உடையிலேயே கன்வே பண்ண விஷயம் இருக்குல்ல. ட்ரெஸ்ஸுங்க மாதிரி தான் இந்த ஜாதி மதம் பணக்காரன் ஏழை தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்பட்டவன் அப்படிங்கிற எல்லாமே உடைகள் மாதிரி தான். அதை வந்து கலட்டி வச்சுட்டா நீ ரொம்ப ஃப்ரீயாக இருப்ப. ஆனால் ஊருக்காகவும் மானத்துக்காகவும் அதை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு டைலாக்கை வேற ஒரு ஆங்கிளில் வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஹீரோயின்ட்ட இருந்து அதை கன்வே பண்ணிட்டு திரும்ப அதே ஆடையை எடுத்து கொடுக்கும்போது ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் இந்த படத்துக்கு பாசிட்டிவான ஒன்று. அதே நேரம் ஷார்ட்ஸ் எல்லாமே இந்த படத்துக்கு பாசிட்டிவ். இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா Athiyan Aathirai வந்து நம்ம நெகட்டிவ் சொல்கிற அளவுக்கான ஒரு இயக்குனராக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் நம்மளுக்கு ஒரு சில இடங்கள்ல இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணிருக்கலாம் தோணல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷபீரோட அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் இன்னும் கொஞ்சம் ஜஸ்டிஸோட இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக காமிச்சிருக்கலாம். அவங்களோட ஒய்ஃப் அவங்களோட டாட்டர்லாம் இன்னும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். அதே நேரம் ஒரு சில இடங்களில் இன்னும் அரசியல் அழுத்தம் கொடுத்துருக்கலாமோ. ஏன்னா இந்த கேம்ப் பற்றி பேசுகிறப்போ இந்த கேம்புக்கு வந்து ஓகே இந்த கேம்பை நடத்துறது யார் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வருது. அவங்க எந்த மாதிரியான பார்ட்டி, அவங்க எந்த இடங்கள்ல இது மாதிரி கொண்டு வராங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் காமிச்சிருக்கலாம். இல்லையா இதோட டைட்னஸை ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து வேறு வேறு சின்ன சின்ன சீக்வன்சஸில் எடுத்து அங்கங்கே காமிச்சிருக்கலாம். நியூஸ் பேப்பர்ஸோ இல்லைனா போஸ்டர்ஸோ இது மாதிரியான இடங்களில் காமிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா படத்தோட எண்டில் ஒரு என் கார்டு போடுறப்போ அது பேஸ்ட் ஆன் ரியல் ஸ்டோரின்னு சொல்லி ஒன்று போடுறாங்க.
இதோட திருத்தங்களை ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் திருப்புறப்ப கேட்குற மாதிரியோ ஒரு நியூஸில் பார்க்குற மாதிரி ஆரம்பங்கள்லேருந்தே காமிச்சிருக்கலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நமக்கு ஃப்ளாஸாக இருந்தது. பட் இதை மறந்து படம் பார்க்க வைக்கிறதுங்கிறதான் இந்த இடத்துல அதியநாதிரையும் Pa Ranjithும் அதுக்கப்புறமா அந்த டீமோட மேஜிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக தண்டகாரண்யம் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு எமோஷ்னல் ரியலான இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ண அரசியல், இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தீவிரவாதிகளும் நக்சல்வாதிகளுமா நம்ம கருதக்கூடிய நிறைய பேர் எப்படி வந்து அப்பாவிகளாக இருந்து உயிர் விடுறாங்க, இன்னும் வந்து அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் ஒரு ஒரு அரசை காப்பாற்றிக்கணும்னா என்ன மாதிரியான டு the core extension போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலை ரொம்ப அழுத்தமாக ஆணித்தனமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு ஒரு மனிதனுக்கும் பின்னாடி ஒரு வழிகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது தண்டகாரண்யம். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த படம் எப்படியாப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.